I welcome you to learn English. I am going அப்படின்னு ஆரம்பிக்கிற 4 வாக்கியங்கள் நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. கடைசி காலம் டார்க் ப்ளூவில் இருக்கிறத நான் ஷஃபிள் பண்ணியிருக்கிறேன், மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். அதனால் I am going to this place to another place அப்படின்னு சொல்ல முடியாது, that is wrong. அப்போ ஐ ஆம் கோயிங் டுக்கு அடுத்து எந்த வாக்கியம் வரும் அந்த 4 வாக்கியங்களில்? அதே மாதிரி ஐ ஆம் கோயிங் ஆன் அதுக்கப்புறம் எது வரும்? ஐ ஆம் கோயிங் த்ரூ அதுக்கப்புறம் என்ன வரும்? அதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. இதுக்கு அந்த ஃபுல் சென்டென்ஸையும் ரீட் பண்ணால் தான் உங்களால் கரெக்டாக கனெக்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸை நான் பண்ணியிருக்கிறேன். I am going from this place to another place. இந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போகிறேன். I am going from this place to another place. I am going through this question paper. இந்த கொஸ்டின் பேப்பரை நான் வாசித்து பார்க்குறேன், கோ த்ரூ பண்ணுறேன். I am going through this question paper. Okay, அதே மாதிரி அடுத்தது பாருங்கள். I am going to attend a seminar. நான் செமினார் அட்டன் பண்ண போகிறேன். I am going on casual holidays for a week. நான் ஒரு வாரத்துக்கு லீவ் எடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணி 4 சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் இது, எஃபெக்டிவான exercise. I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this table. Last column நான் ஷஃபிள் பண்ணியிருக்கிறேன், மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் we have அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு வாக்கியம், we are அப்படின்னு ஆரம்பிக்கிற இன்னொரு வாக்கியம், we do, then we were. இந்த 4 வாக்கியங்களையும் ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக வாட்சு, ஈஸியான வேர்ட்ஸ் தான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மீனிங் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். பொறுமையாக வாசிங்க, கரெக்டாக கனெக்ட் பண்ணுங்கள். 4 சென்டென்சஸ் ஈஸியாக ஃப்ரேம் பண்ண முடியும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். வார்த்தைகளை மாற்றி ஃப்ரேம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வாக்கியம் மீனிங்லெஸ்ஸாக போயிடும். Now look at these answers. We were spending our holidays last week. போன வாரம், அப்போ அது கடந்த காலம். அப்போ were spending, past continuous tense. We were spending our holidays last week. We do not want any suggestions. எங்களுக்கு சஜஷன்ஸ் எதுவும் தேவையில்லை. We have done this work just now. இப்போ தான் நாங்கள் இந்த வேலையை செஞ்சு முடித்தோம். We are asked to produce our hall ticket. Produce அப்படிங்கிற வார்த்தைக்கு உருவாக்குதல் அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்குது. ஓகே, பட் இந்த இடத்துல you are going to show, காமிக்கிறது, அந்த ஹால் டிக்கெட்டை காமிக்கிறது, அதான் அந்த ப்ரொடியூஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு மீனிங், காண்பித்தல். இன்னொரு சென்டென்ஸ் சொல்கிறேன். You must produce your ticket while travelling in a train. Travel பண்ணிட்டு இருக்கிறப்ப, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறப்ப you must produce your ticket. நீங்கள் டிக்கெட்டை காமிக்கணும்.
ஓகே, இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். Now look at these sentences. They did அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு வாக்கியம், they have அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு வாக்கியம், then they do, they does. Video pause பண்ணிக்கோங்க, பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். ஈஸியாக உங்களால் ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். They do not want any food at present. இப்போதைக்கு அவங்களுக்கு உணவு எதுவும் தேவையில்லை. They do not want any food at present. They did not bring their children yesterday. Yesterday அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு, நேற்று. அப்போ அந்த டிட் வரணும், past tense. They did not bring their children. அவர்கள் நேற்று குழந்தையை அழைத்து வரவில்லை. They have informed their arrival. அவர்களது வருகையை அவர்கள் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. They does வரக்கூடாது, they do a work. Does வந்து சிங்குலருக்கு மட்டும்தான் வரணும். ஸோ அதில் ஒரு grammar mistake. So they do a work. அவர்கள் ஒரு வேலையை செய்கிறார்கள். They do a work. He does a work. அப்போ ஹீங்கிறது சிங்குலர். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் SEN Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எஃபெக்டிவான சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். Now look at this table. He is அப்படின்னு ஆரம்பிக்கிற வாக்கியம், he drives அப்படின்னு ஆரம்பிக்கிற வாக்கியம், then he has, he had. Video pause பண்ணிக்கோங்க. உடனே ஆன்சர் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்களே ட்ரை பண்ணுங்கள், உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He had a car before he bought this new car. அவர் ஒரு கார் வச்சுருந்தார். இந்த கார் வாங்குறதுக்கு முன்னாடி அவர் ஒரு கார் வச்சுருந்தார். He had a car before he bought this new car. He has everything to live happily. அவர் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. He drives a car to a hotel. அவர் ஒரு ஹோட்டலுக்கு அவருடைய காரை டிரைவ் பண்ணிட்டு போகிறார். He is handling all the files. அவர் எல்லா ஃபைல்ஸையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாரு. தென் பீப்புள் அப்படின்னு ஆரம்பிக்கிற நாலு வாக்கியம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். இந்த டேபிளில் நடுவில் இருக்கிற காலம், இந்த ஒர்க், பிரிங்ஸ், have, two, இதில் ஒரு வேர்பை நான் மாற்றி கொடுத்துருக்குறேன். அது என்ன அப்படிங்கிறதையும் கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அந்த வேர்ப் பிரிங், பிரிங்ஸ் அப்படின்னு இருக்கா? பிரிங்ஸ் வேர்போட எஸ் ஆட் பண்ணாலே என்ன அர்த்தம்? முன்னாடி வர்ற சப்ஜெக்ட் சிங்குலராக இருக்கணும்னு அர்த்தம். ஒருமைக்கு தான் வேர்போட எஸ் ஆட் பண்ணுவோம். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல். இதை பற்றி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். இங்கே பீப்புள் அப்படின்னு இருக்கா? பீப்புள்னா என்ன அர்த்தம்? மக்கள். இது ஒருமை கிடையாது, பன்மை. ஸோ அந்த பிரிங்ஸ் அப்படிங்கிற வேர்பே வரக்கூடாது. பிரிங் அப்படின்னு இருக்கலாம், ஆனால் பிரிங்ஸ்ன்னு இருக்கக்கூடாது. So that is wrong. People do not want it. மக்களுக்கு அது தேவையில்லை. People work very hard to earn money. மக்கள் பணம் சம்பாதிக்க கடினமாக வேலை செய்கிறார்கள். People work casually. மக்கள் கேஷுவலாக ஒர்க் பண்ணுறாங்க.
People have all rights to ask. மக்கள் கேட்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. My mother அப்படின்னு ஆரம்பிக்கிற 4 வாக்கியம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸ் டிஸ்பிளே ஆகும். My mother gave money and I bought it. எங்கள் அம்மா பணம் கொடுத்தாங்க, அதில் நான் வாங்கினேன். My mother asks, இந்த வேர்போடைய சேடாக இருக்குது பாருங்கள். ஏன்னா முன்னாடி இருக்கிறது சிங்குலர். My mother asks, எங்கள் அம்மா கேட்டாங்க. Ask the reason for late coming, லேட்டாக வந்ததுக்கு காரணங்கள் கேட்டாங்க. My mother looks after me. Look after அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்த்துக்கிறது. என்னோட அம்மா என்னை எப்போதுமே பார்த்துக்குருவாங்க. My mother looks after me always. Last sentence past டென்ஸில் இருக்குது. Took. My mother took my bag yesterday. என் அம்மா என்னோட பேக் எடுத்தாங்க நேற்று. Again another 4 sentences. They will அப்படின்னு ஆரம்பிக்கிற சென்டென்சஸ் பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். ஈஸியான வார்த்தைகள் தான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கனெக்ட் பண்ண முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். They will have more work to do. அவர்களுக்கு நிறைய வேலை செய்வதற்கு இருக்கும். ஃபியூச்சர் டென்ஸ். 4 வாக்கியங்களுமே ஃபியூச்சர் டென்ஸ் தான், எதிர்காலத்தை குறிக்கிற வாக்கியம். They will have gone at this moment tomorrow. நாளைக்கு இந்நேரம் அவங்க போயிருப்பாங்க. They will have gone, future perfect tense. இது ஒரு முக்கியமான டென்ஸ். நாளைக்கு இந்நேரம் அவங்க இந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. They will have gone at this moment tomorrow. They will be travelling tomorrow. இது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். இதுவும் ஒரு முக்கியமான tense. They will be travelling tomorrow. நாளைக்கு இந்நேரம் அவங்க ட்ராவல் பண்ணி கொண்டு இருப்பார்கள். அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கும் நாளைக்கு. அதே மாதிரி they will not be given a chance. Did வரக்கூடாது. அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கப்படவில்லை. ஒரு எஃபெக்டிவான சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் எக்ஸசைஸ் பண்ணோம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸசைஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.